பொதுவாகவே நம்ம எல்லாரும் வீடு கட்டும் பொழுது கடவுளுக்காக ஒரு பூஜை அறையை ஒதுக்கி வச்சிருப்போம். அந்த பூஜை அறையில அழுக்கு தூசுன்னு எதுவுமே படவிடாம பாதுகாப்போம். அதே மாதிரி பலவிதமான படங்களையும் பூஜை அறையில வச்சிருப்போம். தலைமுறை தலைமுறையா சாமி படத்தை வச்சு வழிபட்டும் வந்துட்டு இருக்கோம். அந்த படங்கள் நன்றாக இருந்துச்சுன்னா பயன்படுத்தி கொள்ளலாம். ஆனால் பரம்பரை பரம்பரையாக பயன்படுத்திய அந்த சுவாமி படங்கள் உடைந்திருந்தாலும் ஒரு சிலர் அதனை பூஜை அறையில வச்சிருப்பாங்க. ஆனால் உடைந்த படங்களை கண்டிப்பாக பூஜை அறையில் வைத்திருக்க கூடாது. அந்த சுவாமி படத்தை சரி செய்து பூஜை அறையில் வைத்துக் கொள்ளலாம். சிலைகள் உடைந்திருந்தால் அதனை நமது வீட்டு பெரியவர்கள் எவ்வாறு கூறுகிறார்களோ அந்த முறையில் அதனை சரி செய்து கொள்ள வேண்டும். இல்லை என்றால் நீர்நிலைகள்ல அதனை விட்டுவிட வேண்டும். ஒரு சில வீடுகள்லையும் கடைகள்லையும் சிறிய சிறிய சுவாமி புகைப்படங்களை கொடுப்பாங்க. அதனை தூக்கி எறிய மனமில்லாமல் பூஜை அறையில் உள்ள சுவாமி படத்தில் சொருகி வச்சிருப்பாங்க. அவ்வாறு செய்யக்கூடாது. ஒரு சுவாமி புகைப்படத்தில் இன்னொரு சுவாமி புகைப்படத்தை சேர்த்து வைக்கக்கூடாது. நமது பூஜை அறையில் சுவாமி படங்களை கிழக்கு நோக்கி பார்த்தவாறு வைப்பது சிறப்பு. மேற்கு பார்த்தவாறும் சுவாமி படத்தை மாட்டலாம். அதே போல வடக்கு பார்த்தவாறும் சுவாமி படத்தை வைக்கலாம். ஆனால் தெற்கு நோக்கியவாறு தட்சிணாமூர்த்தி, நடராஜர் இது போன்ற புகைப்படங்களை மட்டுமே வைக்க வேண்டும். நமது வீட்டின் பூஜை அறையில் பிள்ளையார், லட்சுமி, சரஸ்வதி, முருகன், விநாயகர் ஆகிய ஐவரும் சேர்ந்தவாறு இருக்கக்கூடிய புகைப்படம் கண்டிப்பாக இருக்க வேண்டும். நமது குடும்பத்திற்கு தேவையான அனைத்து தேவைகளையுமே இந்த ஐந்து கடவுளுமே கொடுத்து விடுவார்கள். இதில் பிள்ளையார் நமது வினைகளை தீர்த்து தரக்கூடியவர். சரஸ்வதி தாயார் அவர்கள் படிப்பு, ஞானம் ஆகியவற்றை தரக்கூடியவர். லக்ஷ்மி தாயார் அவர்கள் நமக்கு வேண்டும் என்கின்ற செல்வங்களை தரக்கூடியவர். குடும்ப ஒற்றுமையை தரக்கூடியவர் பெருமாள். முருகன் என்பவர் நமக்கு இருக்கக்கூடிய துன்பம் மற்றும் பிரச்சனைகளை தீர்த்து தரக்கூடியவர். எனவேதான் இந்த ஐந்து சுவாமிகளும் சேர்ந்த புகைப்படம் கண்டிப்பாக நமது பூஜை அறையில் இருக்க வேண்டும். அதே போல அம்பாள் புகைப்படங்களையும் நமது வீட்டு பூஜை அறையில வைத்துக் கொள்ளலாம். திருப்பதி பெருமாளையும் பெரிய புகைப்படமாக நமது வீட்டில் வைத்துக் கொள்ளலாம். மேலும் நமது இஷ்ட தெய்வமாக உள்ள அனைத்து கடவுளின் புகைப்படங்களையும் வைத்துக் கொள்ளலாம். சிவனை நமது வீட்டில் வைத்து வழிபடலாமா என்ற சந்தேகம் பலருக்கும் இருக்கும். ஆனால் சிவனையும் நமது வீட்டில் வைத்து வழிபடலாம். சிவலிங்கம் வைத்து வழிபடலாம். ஆனா சிவலிங்கத்திற்கு தகுந்த அபிஷேகமும் நெய்வேத்தியமும் கண்டிப்பாக செய்ய வேண்டும். அதே போல சிறிய அளவிலான விக்கிரகங்களையும் வைத்து வழிபடலாம். நாம் ஒரு கோயிலுக்கு செல்லும் பொழுது அங்கிருந்து ஒரு சுவாமி புகைப்படத்தை வாங்கி வருவோம். அந்த புகைப்படத்தை நமது பூஜை அறையில் வைக்கும் பொழுது அதற்கு சந்தனம், குங்குமம், மஞ்சள் இதனை வைத்துவிட்டு அந்த சுவாமிக்கு ஏற்ற பூக்களை வைத்து அந்த சுவாமிக்கு ஏற்ற மூல மந்திரத்தையும் கூற வேண்டும். இவ்வாறு நாம் வாங்கி வந்த புதிய சுவாமி படத்திற்கு தினமும் செய்தால் மட்டுமே அந்த கடவுளின் சக்தி நமது வீட்டில் வந்து குடியேறும். ஐயப்பன், ஆஞ்சநேயர் மற்றும் உத்திரமாக உள்ள சுவாமி படங்களை பூஜை அறையில் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்வாங்க. இந்த புகைப்படங்களை வைத்துக் கொள்ளலாம். ஆனால் அதற்கு என தனி பூஜை அறையும் அதிகமான சுத்தபத்தம் என்பது மிக மிக அவசியம். குலதெய்வத்தின் புகைப்படங்களை வைத்துக் கொள்ளலாம். ஆனால் சனீஸ்வரர், நவகிரகங்கள் மற்றும் நமது முன்னோர்களின் புகைப்படங்களை கண்டிப்பாக பூஜை அறையில வைக்கக்கூடாது. மேலே குறிப்பிட்டுள்ளபடி உங்கள் பூஜை அறை இருந்தால் அனைத்து வித நன்மைகளும் உங்களை வந்து சேரும். நன்றி. இது சதுரங்க மீடியா வழங்கிய Chaturanga Aanmeegam.